இங்கே நல்லா தூங்கிட்டு இருக்கானே இவன் தான் ஜீவா. இவனுக்கு வயசு 11, 6th standard படிக்கிறான். ஜீவா வீட்டில் ஜீவா பேரண்ட்ஸ் அவனுக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. காலையில் 5 மணிக்கு எழுந்து படிக்கணும். இப்போது மணி 5 ஆக போகுது. அலாம் சவுண்டு கேட்டு எப்படி எழுந்திருக்க போகிறான் பாருங்க. என்ன எழுந்திருக்கல? அப்பா கத்துனதும் எழுந்துட்டான். ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து படிக்க உக்காந்தானா 7 o'clock வரைக்கும் அவங்க அம்மா வந்து டீ கொண்டு வந்து தர வரைக்கும் படிப்பான். 7லேருந்து 7:30 வரைக்கும் அவங்க அப்பா கூட நியூஸ் பார்ப்பான். அதுக்கடுத்து குளிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டானா வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்கூல் வந்து சேர்றதுக்கு கரெக்டாக 8:30 ஆகிடும். இதுதான் ஜீவாவோட கிளாஸ். இவங்க எல்லாரும் ஜீவாவோட ஃப்ரெண்ட்ஸ். ஜீவா கிளாஸ்க்குள்ளே என்டர் ஆகும்போது எல்லாரும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினச்சான். பட் யாருமே ஹாப்பியாக இல்லை. என்னென்னு ஜீவா அந்த டேவோட டைம் டேபிள் செக் பண்ணால் ஃபஸ்ட்டு பீரியட் மேக்ஸ் ப்ராப்ளம். அது மட்டும் இல்லை, second period PT period. But maths miss அந்த பீரியடையும் சேர்த்து எடுத்துப்பாங்க. அதான் கிளாஸே சோகமாக இருக்குது. 8:45 ஆகிடுச்சு. பெல் அடிச்சிருச்சு. மேக்ஸ் மிஸ்ஸும் கிளாஸ்க்கு வந்துட்டாங்க. மிஸ் டீச்சிங்கில் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. ஸ்டூடெண்ட்ஸோட ஃபேஸை பார்த்து ஃபஸ்ட் பீரியட் மேக்ஸ் கிளாஸ் அப்படின்றதுனால தான் எல்லாரும் சோகமாக இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ கிளாஸை இன்ட்ரெஸ்டிங்காக எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸும் கிளாஸை கவனிக்க ஆரம்பித்தாங்க. டைம் இப்போது 9:45 ஆகிடுச்சு. ஃபஸ்ட் பீரியட் முடிஞ்சு பெல்லும் அடிச்சிருச்சு. மேம் இப்போது பிடி பீரியடையும் சேர்த்து எடுத்துக்க போகிறாங்கன்னு ஸ்டூடெண்ட்ஸ் நினச்சாங்க. பட் மேம் ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வெளியே விளையாட போயிட்டாங்க. இப்போ நாம் ஜீவா அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஒரு நாள் லைஃப்பை பார்த்தோம். இந்த லைஃப்லேருந்து நாம் சில வார்த்தைகளை எடுத்து அந்த வார்த்தைகளை அனலைஸ் பண்ணலாம். ஜீவாவோட ஏஜ் 11 இயர்ஸ் அண்டு ஜீவாவோட மேக்ஸ் டீச்சரோட எக்ஸ்பீரியன்ஸ் 10 இயர்ஸ். இந்த 11 இயர்ஸ் 10 இயர்ஸ் அப்படின்றத நாம் வருடம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வச்சு தான் கால்குலேட் பண்ணுறோம். ஒரு வருடம் அப்படின்றது பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரம். நெக்ஸ்ட் நாம் ஜீவாவோட டைம் டேபிளை பார்த்தோம். அதில் டே அப்படின்ற வார்த்தையை பார்த்தோம். ஒரு டே அப்படின்றது பூமி தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் நேரம். அடுத்து நாம் ஏர்லி மார்னிங், மார்னிங், ஆஃப்டர்நூன் இப்படி சில வார்த்தைகள்லாம் பார்த்தோம். இந்த வார்த்தைகள் எல்லாம் சூரியன் கிழக்கில் உதிச்சு மேற்கில் மறைஞ்சு திரும்பவும் கிழக்கில் உதிக்கிற இந்த சுழற்சியில் சூரியன் வானத்தில் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்றத வச்சு தான் நம்ம சொல்லுவோம். லாஸ்ட்டாக நாம் 5 மணி, 7 மணி, பீரியட் இப்படின்ற சில வார்த்தைகளெல்லாம் பார்த்தோம். இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் கடிகாரம் பயன்படுத்துறது மூலமாக நமக்கு கிடைக்கிற கால அளவுகள். இந்த கடிகாரம் எப்படி இந்த நேர அளவுகளை தருதுன்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு நாம் இந்த கடிகாரத்தோட நேரத்தை காட்டக்கூடிய பாகங்களை தெரிஞ்சுக்கணும். இது பெரிய முள் அல்லது நிமிட முள். இது சிறிய முள் அல்லது மணிமுள்.
இது நொடி முள் அல்லது வினாடி முள் அண்ட் நம்பர்ஸ் இருக்கிற இந்த பரப்பு தான் டயல். இந்த கடிகாரத்தோட இந்த வினாடி முள் கடிகாரத்தில் ஒரு சுழற்சியை மேற்கொள்ள 60 வினாடிகள் எடுத்துக்கும். அதாவது 12க்கு நேராக இருந்து இந்த வினாடி முள் தன்னோட சுழற்சியை தொடங்குதுன்னு வச்சுப்போம். தென் இந்த 12 அப்படின்ற தொடக்க நேர அளவு 0 வினாடி அப்படின்னு தான் ஆகும். ஸோ இதுக்கு அடுத்ததாக வினாடி முள்ளோட ஒரு ஒரு வினாடி நகர்வை நாம் 1 வினாடி, 2 வினாடி, 3 வினாடி, 4 வினாடி, 5 வினாடி அப்படின்னு குறிக்க ஆரம்பித்தோன்னா 3 கிட்ட வரும்போது வினாடி முள் 15 வினாடியை பூர்த்தி செஞ்சிருக்கும். தொடர்ந்து 6 கிட்ட வரும்போது வினாடி முள் 30 வினாடியை கடந்திருக்கும். ஸோ 9 கிட்ட வரும்போது 45 வினாடிகளையும் தொடங்கின இடமான 12 கிட்ட திரும்பவும் வரும்போது ஒரு முழு சுழற்சியை பூர்த்தி செய்து வினாடி முள் 60 வினாடியை கடந்திருக்கும். அண்ட் இந்த வினாடி முள் தன்னோட அடுத்த சுழற்சியை மேற்கொள்ளவும் ஆரம்பிச்சிருக்கும். இப்படி தான் நாம் இந்த வினாடி முள்ளோட கால அளவிட நாம் இந்த டயலில் சுற்றி இருக்கிற எண்கள் மூலமாக குறிப்பிட்டு பயன்படுத்துகிறோம். அடுத்து இந்த பெரிய முள், அதாவது நிமிட முல்லை பாருங்க. இந்த நிமிட முள் வினாடி முள் எத்தனை சுழற்சியை மேற்கொள்ளுது அப்படின்றத அளவிடும். இந்த நிமிட முள் தொடக்கத்தில் 12 கிட்ட, அதாவது 0 நிமிடம் அப்படின்ற நேர மதிப்பில் நிற்குதுன்னு வச்சுப்போம். இது அடுத்த 1 நிமிடம் அப்படின்ற நேர மதிப்புக்கு நகர 60 வினாடிகள் எடுத்துக்கும். ஸோ வினாடி முள் 15 சுழற்சிகளை மேற்கொள்ளும் போது நிமிட முள் 3 அப்படின்ற எண் கிட்ட வந்து நிற்கும். அப்போது நேரம் இதுவரை 15 நிமிடங்களை கடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை தான் நாம் கால் மணி நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இதே போல் வினாடி முள் 30 சுழற்சிகளை மேற்கொண்டுச்சுன்னா நிமிட முள் 6 அப்படின்ற எண் கிட்ட வந்து நிற்கும். இதுலேருந்து நேரம் 30 நிமிடங்களை கடந்திருக்கு அல்லது அரை மணி நேரத்தை கடந்திருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். இதே மாதிரி நிமிட முள் 9 கிட்ட வந்து நிற்கும்போது கடந்த நேரம் 45 நிமிடங்கள், அதாவது முக்கால் மணி நேரமாகவும், தொடங்கின 12 கிட்ட திரும்பவும் ஒரு முழு சுழற்சியை பூர்த்தி செய்து வந்து நிற்கும்போது நிமிடமுள் கடந்த நேரம் 60 நிமிடங்கள் அல்லது 1 மணி நேரமாக இருக்கும்னு அர்த்தம். இதுலேருந்து 60 நிமிடங்கள் 1 மணி நேரத்துக்கு சமம்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிமிடமுள் எத்தனை சுழற்சிகளை மேற்கொண்டிருக்கு அல்லது எத்தனை மணி நேரத்தை கடந்திருக்கு அப்படின்றத இந்த மணிமுள் காட்டும். இந்த மணிமுள் 12, அதாவது ஆரம்பத்தில் 0 அப்படின்ற எண்கிட்ட இருந்து தொடங்கி 1 அப்படின்ற இந்த எண்கிட்ட வந்து நிற்கும்போது நிமிடமுள் 60 நிமிடங்களை கடந்திருக்கு அல்லது ஒரு சுழற்சியை மேற்கொண்டிருக்கும்னு நாம சொல்லலாம்.
அப்போது மணிமுள் 2 அப்படின்ற இடத்துல நின்றுச்சுன்னா இதுவரை 120 நிமிடங்கள் அல்லது 2 மணி நேரங்களை முள் கடந்திருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். ஸோ இந்த டயலில் எண்கள் மொத்தம் 12 இருக்கிறதுனால ஒரு முழு சுழற்சியை இந்த மணிமுள் மேற்கொள்ள 12 மணி நேரம் ஆகும்னு இதுலேருந்து நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த 12 மணி நேரத்தை நாம் அரை நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக கடிகாரத்துக்குள்ளே இருக்கிற இந்த மணிமுள் இரு முழு சுழற்சிகளை மேற்கொண்டா 24 மணி நேரத்தை கடந்திருக்கும்னு நாம் சொல்லலாம். இந்த 24 மணி நேரத்தை தான் நாம் ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த 24 மணி நேரமும் பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் நேரமும் கிட்டத்தட்ட சமம்னு சொல்லலாம். ஸோ இந்த கடிகாரத்தின் உதவியால் நாம் ஒரு நாளை துல்லியமாக 24 மணி நேரமாக பிரிக்க முடியும்னு இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி 7 நாட்கள் சேர்ந்தா அதை ஒரு வாரம்னும், சராசரியாக 30 நாட்கள் சேர்ந்தா அதை ஒரு மாதம்னும், கிட்டத்தட்ட 365 நாட்கள் சேர்ந்தா அதை ஒரு வருடம்னும் நாம் சொல்லலாம். Because 365 நாட்கள் பெருக்கல் 24 மணி நேரம் is almost equal to பூமி சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நேரம்னு நாம் இங்கேருந்து புரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து இந்த கடிகாரத்தின் உதவியோட எல்லா கால அளவீடுகளையும் நாம் அளவிட முடியும்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு காரணம் இந்த கடிகாரத்தோட தொடர் முழு சுழற்சி தான் அப்படின்னு நீங்கள் இதுலேருந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நாம் ஜீவாவோட லைஃப் அனலைஸ் பண்ணும்போது அதில் இருக்க டைம்ஸை நாம் எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம். அதில் நாம் பார்த்த ஒரு கருவி தான் கடிகாரம். இந்த கடிகாரம் எப்போதுமே ஒரு முழு சுழற்சியை மேற்கொள்ளுது அண்ட் அந்த சுழற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி பூமி சூரியனை சுற்றி வர்றதும் ஒரு முழு சுழற்சியாக இருக்குது அண்ட் அந்த சுழற்சியை தொடர்ந்து பூமி பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிறதும் ஒரு முழு சுழற்சியாக இருக்குது அண்ட் அந்த சுழற்சி எப்போதும் நிற்காம தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுலேருந்து நாம் டைமை கால்குலேட் பண்ணுறதுக்கு நாம் யூஸ் பண்ணுற ஒரு கருவி கண்டிப்பாக ஒரு முழு சுழற்சியை மேற்கொள்ளணும் அண்ட் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். இதை இன்னும் கிளியராக பார்ப்போம். மனிதர்களான நாம தான் ஒரு வேலையை எவ்வளோ நேரம் செய்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கவும், அடுத்த வேலையை எப்போ செய்யணும் அப்படின்றத தீர்மானிக்கவும் காலம் அப்படின்ற அளவிட மேற்கொண்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நாம் பொதுவாக ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு
அது கண்டினியூஸாக அல்லது பீரியாடிக்காக வேலை செய்ய எவ்வளோ நேரம் எடுத்துக்குது
அப்படின்ற நேரத்தை அடிப்படையாக வச்சு இன்னொரு பொருள் ஒரு வேலையை செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்குது அப்படின்றத கால்குலேட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு பொதுவான கருவி தான் கடிகாரம். இந்த கடிகாரத்தால் மெஷர் பண்ணக்கூடிய டைமோட அடிப்படை அலகு தான் செகண்ட். இதுதான் அந்த ஒரு செகண்ட். இந்த செகண்டை அடிப்படையாக வச்சு தான் நாம் இப்போதைக்கு வாழுற இந்த மாடர்ன் வேர்ல்டு நேரத்தை துல்லியமாக அளவிடுது. இந்த ஒரு செகண்டை துல்லியமாக கணக்கிடுற இந்த கடிகாரத்தோட துல்லியத்தன்மைக்கு காரணம் இதுக்குள்ளே இருக்கிற குவார்ட்ஸ் அப்படின்ற கிறிஸ்டல் தான். இந்த கிறிஸ்டல் உதவியால் தான் இந்த கடிகாரம் இயங்குது. இந்த குவார்ட்ஸ் கிறிஸ்டல் மேலே பேட்டரி மூலமாக நாம் வோல்டேஜ் கொடுக்கும்போது இந்த கிறிஸ்டல் வைப்ரேட் ஆகும். இந்த வைப்ரேஷன் மூலமாக தான் கடிகாரம் இயங்குது.
இதே மாதிரி இன்னும் துல்லியத்தன்மை அதிகமாக இருக்கிற இன்னொரு கடிகாரம் தான் அணு கடிகாரம். இந்த கடிகாரம் அணுவோட வைப்ரேஷனை அடிப்படையாக கொண்டு இயங்குறதுனால குவார்ட்ஸ் கடிகாரத்தை விட அணு கடிகாரத்தோட துல்லியத்தன்மை பல மடங்கு அதிகம்னு நாம் சொல்லலாம். நாம் மாடர்ன் வேர்ல்டில் மனிதர்கள் என்ன கருவியை யூஸ் பண்ணி டைமை கால்குலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் டைமை கால்குலேட் பண்ண என்ன உபகரணங்கள் யூஸ் பண்ணாங்க அப்படின்றதையும் அந்த உபகரணங்களை இப்போ ஏன் நம்ம பயன்படுத்தலை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நாம் பார்க்க போகிற டைம் கால்குலேட் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட் தான் சன்டயல், அதாவது சூரிய கடிகாரம். இந்த கடிகாரம் சூரியனோட ஒளினால் ஏற்படும் நிழலோட ஆங்கிள் வச்சு டைமை சொல்லும் ஒரு கருவி. இந்த கடிகாரம் கிரைஸ்ட் பிறக்கிறதுக்கு 1500 வருஷங்களுக்கு முன்னாடி ஈஜிப்து மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இந்த கடிகாரம் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சரில் உலகம் முழுக்கவும் பயன்படுத்தப்பட்டுச்சு. பட் இந்த சூரிய கடிகாரத்தால் ரொம்ப சின்ன டைமான செகண்டை சொல்லவே முடியாது. அண்டு வெயில் இருக்கும்போது மட்டும்தான் இந்த கடிகாரத்தை பயன்படுத்த முடியும். என்னதான் இந்த கடிகாரம் சூரியன் பூமியை சுற்றி வர முழு சுழற்சியை அடிப்படையாக கொண்டு தொடர்ந்து இயங்கினாலும் சூரியன் உதிக்கிற நேரம் முதல் மறையும் நேரம் வர மட்டும்தான் கடிகாரம் வேலை செய்யும். இதனால் இந்த கடிகாரம் இரவு நேரத்தில் பயன்படுத்த ஏதுவாக இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த கடிகாரம் முழுமையான ஒரு நேரத்தை அளக்கிற பொருளாக மக்களால் பயன்படுத்த முடியல. இதனால தான் இந்த கடிகாரம் கைவிடப்பட்டுச்சு. அடுத்து நாம் பார்க்க போகிற ஒரு கடிகாரம் தான் மணல் கடிகாரம். இந்த கடிகாரத்தில் ரெண்டு குடுவை இருக்கும். மேலே இருக்கிற இந்த குடுவையும் கீழே இருக்கிற இந்த குடுவையும் ஒரு சிறிய துளை வழியாக இணைக்கப்பட்டிருக்கும். இந்த துளைனால மேலே இருக்கிற இந்த குடுவைக்குள்ளே இருக்கிற மண் கீழே இருக்கிற இந்த குடுவைக்கு அந்த சிறிய துளை வழியாக கொட்டும். ஸோ இந்த துளை வழியாக இந்த மண் முழுசாக கொட்டுற நேரத்தை பொறுத்து நாம் மற்ற வேலைகளோட நேரத்தை அளவிட முடியும். இந்த மணல் கடிகாரம் கிபி 800ல் பிரெஞ்சு மொழி பேசுகிற ஒரு துறவியால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த கடிகாரம் மோஸ்ட்லி கடலில் டிராவல் பண்ணும்போது நேரத்தை அளவிட பயன்படுத்தினாங்க. இந்த கடிகாரம் ஏன் இப்போ பயன்படுத்தப்படலைன்னு பார்ப்போம். இந்த கிளாக் ஒரு முழு சுழற்சியை மேற்கொள்ளுமான்னு கேட்டால் கிடையாது. அதாவது மேலே இருக்கிற குடுவையில் இருக்கிற இந்த மண் கீழே இருக்கிற குடுவைக்கு முழுசாக வந்ததும் நாம தான் இந்த கிளாக்கை திருப்பி வைக்கணும். அப்போதான் கிளாக் திரும்பவும் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஸ்டாண்டர்டான கிளாக்குக்கு இருக்கிற பேசிக் குவாலிட்டியான முழு சுழற்சி அப்படின்றது இந்த கடிகாரத்துக்கு இல்லைன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிற கடிகாரம் தான் வாட்டர் கிளாக், அதாவது நீர் கடிகாரம். ஒரு தண்ணி இருக்கிற தொட்டியை மேலே கட்டிட்டு அந்த தொட்டியோட அடியில் ஒரு ஹோல் போட்டோம்னா அந்த தொட்டியில் இருக்கிற தண்ணி கீழே வழியும். அண்டு தொட்டியில் இருக்கிற தண்ணி முழுசாக கீழே லீக் ஆகி தொட்டி காலியாக ஒரு டைம் எடுத்துக்கும். இந்த நேரத்தை பொறுத்து நாம் மற்ற வேலை செய்ய எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறோம்னு நம்மளால் மெஷர் பண்ண முடியும். அதே போல் இந்த தண்ணி லீக் ஆகி சொட்டிக்கிட்டே இருக்கிற இடத்துல நாம் ஒரு பாத்திரம் வச்சோம்னா அந்த பாத்திரம் முழுசாக நிரம்ப எவ்வளோ நேரம் எடுத்துக்குது அப்படின்ற டைமையும் நாம் யூஸ் பண்ணி ஒரு வேலையோட டைமை மெஷர் பண்ண முடியும்.
சூரிய கடிகாரம் உருவான காலத்தில் தான் இந்த கடிகாரத்தையும் பயன்படுத்த மக்கள் துவங்கியிருக்காங்க. இந்தியா, சைனா போன்ற நாடுகள் கூட இந்த கடிகாரத்தை பயன்படுத்துனதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. பட் இந்த கடிகாரமும் மணல் கடிகாரம் போல ஒரு முழு சுழற்சியை மேற்கொள்கிறது கிடையாது. Because தொட்டியில் நீர் காலியானதும் திரும்ப ஊற்றுனாதான் கடிகாரம் வேலை செய்ய துவங்கும். ஸோ இந்த கடிகாரம் முழு சுழற்சியை செய்கிறது இல்லைன்றதுனால பயன்படுத்துகிற வழக்குலேருந்து இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. அண்ட் லாஸ்ட்டாக இந்த 3 டைம் மெஷர் பண்ணுற கருவியில் இருக்கிற இன்னொரு ட்ராபேக் என்னென்னா, ஒரு கருவி வேலை செய்யாமல் போச்சுன்னா இன்னொரு கருவி காட்டுற நேரத்தை பொறுத்து இன்னொரு கருவியோட நேரத்தை மாற்றி அமைச்சிக்க முடியவே முடியாது. ஸோ இதெல்லாம் தான் இந்த பழைய காலத்து கடிகாரங்கள் மக்கள் பயன்பாட்டிலேருந்து வெளியேறினதுக்கு காரணம். பட் நாம் இப்போ யூஸ் பண்ணுற கடிகாரம் தான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சுற்றுறதை நிறுத்தாது. இந்த தொடர்ந்து இயங்குகிற இந்த கடிகாரத்தோட ஐடியா பெண்டலம் கிளாக் அப்படின்ற கடிகாரத்திலேருந்து தான் வந்தது. கலீலியோ அப்படின்ற சயின்டிஸ்ட் 17th செஞ்சுரியில் இந்த பெண்டலம் கிளாக் பற்றி ஃபஸ்ட் டைம் பேசியிருந்தாலும் ஒரு கம்ப்ளீட் மாடலாக இந்த பெண்டலம் கடிகாரத்தை வடிவமைச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணவர் தான் கிறிஸ்டியன் ஹைகன்ஸ்.
கிபி 1656 வருடம்
டச்சு சயின்டிஸ்டான கிறிஸ்டியன் ஹைகன்ஸ் தன்னோட வானியல் ஆராய்ச்சியில் வானியல் நிகழ்வுகளோட நேரத்தை துல்லியமாக அளக்க இந்த பெண்டலம் கிளாக்கை உருவாக்கினார். இவரோட பெண்டலம் கிளாக்கு தான் இன்றைக்கி நாம் யூஸ் பண்ணுற கடிகாரங்களுக்கு முன்மாதிரி. ஃபைனலாக நாம் யூஸ் பண்ணுற மாடர்ன் கிளாக்கில் இருக்கிற இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு கடிகாரம் வேலை செய்யலைனாலோ இல்லை நேரத்தை சரியாக காட்டலனாலோ இன்னொரு கடிகாரத்தை பொறுத்து இந்த கடிகாரத்தோட நேரத்தை மாற்றி அமைச்சு சரி பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கடிகாரம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிற்கவும் செய்யாது, தன்னோட முழு சுழற்சியையும் மாற்றிக்காது. அதனால தான் இன்னைக்கு மக்கள் முழுக்க முழுக்க இந்த கடிகாரத்தை சார்ந்து ஒரு முழு நாளோட நேரத்தை கூட
பூமி தன்னைத்தானே சுத்திக்கிற நேரத்தை கவனிக்காம
இந்த கடிகாரத்தோட 24 மணி நேர கணக்கை பயன்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கடிகாரங்கள் நமக்கு நேரத்தை சொல்ல ரொம்ப எளிதான வடிவம் கொண்டிருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் டைம்னா என்னன்னும் அந்த டைமை கால்குலேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற கருவிகள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.